கும்பமேளா அப்படின்னு சொன்னாலே ஒரு சுவாரஸ்யமான விஷயம். இந்த சுவாரஸ்யத்துக்கு பஞ்சமில்லாத ஒரு விஷயம்தான் இந்த கும்பமேளா அப்படிங்கிறது. என்ன ஒரு பெரிய சுவாரஸ்யம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு இந்த தடை உத்தரவுன்னு சொல்கிறோம், 144ன்னு போடுறாங்க. இந்த தடை உத்தரவு வந்து எப்படி 144 ரொம்ப முக்கியத்துவமாக இருக்குதோ, அதே மாதிரி இந்த 144 ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த கும்பமேளாவும் ரொம்ப சிறப்பானது தான். இந்த கும்பமேளா இந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, புதனும் வியாழன் கோளும் ஒன்றாக பூமிக்கு அருகில் வரும் பொழுது அவங்களுடைய சக்திகள் இந்த பூமிக்கு அதிக அளவில் கிடைக்குது. அப்படி கிடைக்கும் பொழுது அந்த சக்தியை மனித உயிர்கள் எல்லாம் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதுனால தான். இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடியது செல்வத்துக்கு அதிபதி, செல்வம் தரக்கூடியவன் புதன். வியாழன் அப்படின்னு பார்த்தாக்கா அவர் வந்து ஞானத்துக்கு அதிபதி. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாக்கா செல்வமும் கிடைக்குது, ஞானமும் கிடைக்குது. அப்புறம் என்ன குறை? ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல சேர்த்து வச்சிருக்கிறாங்க. அந்த சேர்த்து வச்சிருக்கிற இடம் நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, ஓடக்கூடிய தண்ணியில் அந்த அவங்களுடைய அந்த வீரியங்கள் இறங்கும் பொழுது நாம் அதில் குளிச்சாக்கா நமக்கு அதற்கான பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நம்ம கூடவே வாழ்ந்து மறைந்த நம்முடைய பித்ருக்கள், முன்னோர்கள், அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குறோம். இந்த தர்ப்பணம்ங்கிறது எப்படி கொடுக்கலாம் அப்படின்னா ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். அந்த கங்கா, யமுனா, சரஸ்வதின்னு சொல்லக்கூடிய மூன்று நதிகள் கலந்திருக்கக்கூடிய திரிவேணி சங்கமத்தில் இரண்டு கைகளையும் இணைத்து அந்த இரண்டு கைகளால் அந்த ஓடக்கூடிய அந்த ஜலத்தில் இருந்து தண்ணியில இருந்து கையால் அள்ளி அப்படி விடும் பொழுது கடைசி இரண்டு விரல்கள் வழியாக அந்த ஓடுற தண்ணியிலேயே திரும்பவும் அந்த தண்ணியை விடணும். அப்படி விடும் பொழுது நம்முடைய முன்னோர்களை நினைத்து யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் போய் சேரட்டும், நாம் விடக்கூடிய இந்த அர்க்கியம் அவங்களுக்கு போய் சேரட்டும், இது அவர்களுக்கு தர்ப்பணமாகட்டும் அப்படின்னு நினைச்சு சொல்லுங்க. சொல்லிட்டு கடைசியாக கங்கை, யமுனா, சரஸ்வதி, சைவ கோதாவரி, நர்மதா, சிந்து காவேரி, ஜலேஸ்மின் சந்நிதி குரு அப்படிங்கிற ஒரு மந்திரமா அது தெரிஞ்சாலும் சொல்லலாம், தெரியாட்டி பரவாயில்லை. ஆனாலும் இந்த கைகளால் இவர்களுக்கு போய் சேரட்டும், என்னுடைய மரியாதையும் அன்பும் அனைத்தும் கலந்து நான் இதை கொடுக்குறேன், அர்ப்பணிக்கிறேன், அது அவங்களுக்கு போய் சேரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு யாரெல்லாம் பிரியமானவர்களோ, யாரெல்லாம் நம்ம மேலே அன்பு செலுத்தினாங்களோ அவங்களுக்காக கொடுக்கக்கூடிய அர்ப்பணிப்பு இது.
இந்த தண்ணியில் விட்டால் அது எப்படியா போய் சேரும் அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? சாதாரணமாகவே நமக்கு இப்படிப்பட்ட கேள்விகள்லாம் கண்டிப்பாக வரும். எதுலெல்லாம் நமக்கு தெளிவு இருக்கணுமோ அதிலெல்லாம் இல்லாமல் இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் நுணுக்கி நுணுக்கி கேள்வி கேட்குற சுபாவம் நமக்கு வந்திருக்குது. ஆனாலும் தெரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. நம்ம ஊரில் ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குதுங்க. நம்ம நண்பருக்கோ இல்லை வேறு அலுவலகத்துக்கோ ஏதோ ஒன்று அனுப்பணும் அப்படின்னு சொன்னால் அந்த போஸ்ட் ஆஃபீஸில் நம்ம போஸ்ட்டில் ஒரு பாக்ஸில் போடுறோம். அந்த பாக்ஸு என்னன்னே தெரியாது. அந்த பாக்ஸில் போட்டுட்டா மறுநாளோ அதுக்கு அடுத்த நாளோ நாம் எங்கே நினைக்கிறோமோ அவங்களுக்கு அது போய் சேர்ந்துடுது. ஆனால் சேர்ந்த உடனே நமக்கு இப்படிப்பட்ட சமாச்சாரங்கள்லாம் நடந்துருக்குது, எனக்கு வந்து சேர்ந்துடுதுன்னு அவங்க தகவல் சொல்கிறாங்களா? சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்க? ஒரு தொலைபேசி மூலமாகவோ இப்போ இருக்கக்கூடிய இந்த சாதனங்கள் மூலமாகவோ நமக்கு தகவல் சொல்கிறாங்க. இப்படி நமக்கு பித்ருக்கள் எப்படி நமக்கு அந்த தகவலை சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான செயல்கள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வீட்டில் என்ன நடக்குதுன்னு நம்ம உற்று கவனித்து பார்த்தா பல நல்ல விஷயங்கள் நடக்கும், மாற்றங்கள் நடக்கும், பிள்ளைகளுக்கான பல விஷயங்கள் நடக்கும், கல்யாணம் ஆகாதவர்கள் கல்யாணம் ஆகும், குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பிறக்கும், படிக்காத பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. ஏன் அப்படி? அவர்கள் நம்ம மேல எவ்வளோ பிரியம் வச்சிருக்கிறாங்களோ அதை விட அதிகமான பிரியம் தன்னுடைய வாரிசுகள் மேலே அவங்க வச்சிருப்பாங்க. காரணம் என்ன? நம்முடைய அப்பா நம்ம போல இருக்கிறாரா? நம்முடைய பிள்ளை நம்மளை போல இருக்கானா? ஏன் ஒரு குழந்தைய பார்த்த உடனே இந்த குழந்தை எங்கள் அப்பா மாதிரி, இந்த குழந்தை எங்கள் தாத்தா மாதிரி, இல்லைப்பா ஒரு சின்ன தாத்தா மாதிரி, அந்த மூக்கெல்லாம் பாருங்க அப்படியே இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஸோ என்ன காரணம்? அவங்க இப்போ இல்லையே, ஆனால் இந்த மூக்கு மட்டும் இங்கே இருக்குது. அவங்க விட்டுட்டு போனது தானே அது, அவங்க மூலமாக வந்தது தானே, நம்ம மூலமாக கடத்தப்பட்டது தானே, அது இங்கே இருக்குது இல்லையா? அப்போது விட்டுட்டு போன உடலும் சரீரமும் இங்கே இருக்குது, ஆனால் அந்த ஆன்மா எங்கேயோ இருக்குது. அதுக்கு நாம் நன்றி கடன் செலுத்த வேண்டாமா? அதுதான் அந்த தர்ப்பணம். அப்படி செய்யும் பொழுது குறிப்பாக சிறப்பான இந்த 144 வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த சிறப்பான ஒரு நாளில் இன்னமும் ஆவலோடு அவங்க எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. எல்லா பண்டிகையும் நமக்கு விசேஷமானது தான். ஆனால் தீபாவளி பொங்கல் வந்துட்டா நம்ம கொண்டாட்டம் பெருசாக இருக்குது இல்லை? அதே மாதிரி ஒவ்வொரு ஆண்டும் வரக்கூடிய மகாமகம், மாசி மகம் இதெல்லாம் இருக்குது. அந்த நாள்லெல்லாம் அமாவாசையில கூட நம்ம தர்ப்பணம்லாம் கொடுக்குறோம், அவருடைய திதி நாளில் கூட தர்ப்பணம் கொடுக்குறோம். ஆனாலும் அவர்களுக்கு இந்த பிரயாகில் நடக்கக்கூடிய இந்த மகாமகம் கும்பமேளா அப்படின்னு சொல்லக்கூடிய நாளில் மட்டும் அந்த அளவுக்கு ஒரு உற்சாகம். காரணம், எல்லா சாதுக்களும் எல்லா முனிவர்களும் எல்லா ரிஷிகளும் அனைத்து பேர்களும் ஒன்றாக சேர்ந்து பண்ணும் பொழுது அங்கே ஒரு ஆகர்ஷ சக்தியானது உருவாகும். அந்த ஆகர்ஷ சக்தி எப்படி வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வீட்டுக்குள்ள ஒரு விசேஷ நிகழ்ச்சி, பெரிய நிகழ்ச்சியாக நடக்குது அப்படின்னா எல்லா உறுப்பினர்களும் ஒன்றா சேர்ந்து இதை பண்ணுறதும் அதை பண்ணுறதும் மாலை கட்டுறதும் கடைக்கு ஓடுறதும் சமையல் பண்ணுறதும் எல்லாரும் ஒரு ஒரு பொறுப்பு எடுத்து செய்கிறாங்க இல்லையா? அப்போது நம்மளே அறியாமல் எல்லோருடைய மனத்திலும் ஒரு விதமான உற்சாகம் அங்கே வந்துடுது. சில தவறுகள் நடக்கிறதுக்கு அந்த உற்சாகம் மிகுதியும் காரணம். அந்த உற்சாகத்துக்கு கட்டுப்பாட்டோடு நம்ம செயல்படுத்தும் பொழுது அந்த செயல் நல்லா நடக்குது. இப்படித்தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம பல விஷயங்களை ஒரு கட்டுப்பாட்டோட தெளிவோட நடக்கணும். சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும்போது நம்ம மகிழ்ச்சியை ஏற்றுக்கிறோம். துன்பமான விஷயங்கள் நடந்துட்டா ஏற்றுக்கிறோமா? இல்லையே, வருத்தப்படுறோம். ஆனால் இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெளிவில்லாத தன்மை, முதிர்ச்சி இல்லாத தன்மை, அதை பற்றின தெளிவு நமக்கு இல்லை. நம்பிக்கை என்பது ஒரு மிக முக்கியமானது, ஆர்வம் என்பது மிக முக்கியமானது, ஊக்கம் என்பது மிக முக்கியமானது. ஆனால் எல்லாத்துக்கும் மேலே தெளிவு, 100% தெளிவு நமக்கு இருந்தால் மட்டுமே அந்த காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். எனக்கு இதை பற்றி என்ன தெரியும்? ஒரு 20% தெரியுமா, 30% தெரியுமா? அது போதாது. பாதி கிணறை தாண்டுறதும் 30% தெரிஞ்சு வச்சிருக்கிறதும் ஒன்று தான். எப்படி பாதி கிணறை தாண்டுறது அந்த வலிமை அவ்வளோதான் அப்படின்னாக்கா நம்ம கிணத்துக்குள்ளே விழுறோமோ அதே போல் நம்ம செய்கிற காரியங்களும் சரியான முடிவை எட்ட முடியாமல் பாதியிலே நடந்து போகுது. அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு நமக்கு துன்பமாக வருது. உடல் அளவிலும் வருது, பொருளாதாரத்தில் வருது, செயல் அளவில் வருது, சமூகத்தில் வருது, சமுதாயத்தில் வருது. ஆக எல்லா விதமான பாதிப்பும் அங்கே வந்து சேருதுனாக்கா ஒரே ஒரு காரணம் தான், தெளிவில்லாத தன்மை. இந்த தெளிவை நம்ம உருவாக்கிக்கிட்டோம்னா துன்பத்தை நம்ம கடந்து போக முடியும் எளிமையாக. காரணம் என்னன்னா, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நம் முன்னோர்கள் நமக்கு உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அந்த ஆர்வத்தையும் தெளிவான ஒரு திறனையும் சக்தியையும் நமக்கு ஊட்டுறதுக்காக தான் இப்படிப்பட்ட மேளாக்கள் எல்லாமே நடக்குது. இதில் நம்ம கலந்துக்கும் பொழுது நமக்கு தெரிந்தும் நமக்கு தெரியாமலும் பலவிதமான சக்திகள் நம்முடன் வந்து சேருகிற காரணத்தினால இதையெல்லாம் தவிர்க்காமல் கலந்து கொள்ள வேண்டியதும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டியதும் நம்முடைய கடமைகள்.